ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்துக்கு ஒரு நாள் விஜயம் செய்து இன்றைக்கு வந்திருக்கின்றார். இன்றைக்கு இலங்கை தீவை பொறுத்தவரையிலே உலக ரீதியாகவும் சர்வதேச மட்டத்திலேயும் ஒரு பேச்சு பொருளாக இருப்பது செம்மணி புதைக்குழி. விசேஷமாக எலும்புக்கூடுகள் மேலதிகமாக இன்றைக்கு கண்டுபிடிக்கப்பட்டு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்ற ஒரு நிலையிலேயும் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்து செம்மணியை தாண்டி போய் அதில் இறங்கி அந்த புதைக்குழிகள் தொடர்பாக எந்த விதமான அக்கறையும் செலுத்தாமல் செயல்படுவது என்பது ஒரு தெளிவான செய்தி. இந்த அரசாங்கத்துடைய பொறுப்புக்கூறல் சம்பந்தமாக அணுகுமுறை தொடர்பாக ஒரு தெளிவான செய்தியை அவர் வெளிப்படுத்தியிருக்கின்றார். விசேஷமாக நீதி என்ற விடயத்துக்கு இலங்கை தீவிலே தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு இடத்திலையும் வந்து சந்தர்ப்பம் இல்லை என்பதை தேசிய மக்கள் சக்தியுடைய அரசாங்கமும் உறுதிப்படுத்தி இருக்கின்றது என்பது இதில் மிகவும் தெளிவாக அம்பலமாக இருக்கின்றது.
தருவேன் தானே தருவேன் தானே? அப்போ நேற்று
இன்றைக்கு அரசாங்கத்துடைய செயற்பாடுகள் அனைத்துமே வந்து நீதியை தவிர்ந்த உண்மைகள் என்று சொல்லப்படுகின்ற விடயங்கள் தொடர்பாக கண்டறியது மட்டும்தான்.
எங்கே?
ஆகவே ஒரு இனப்படுகொலை செய்த ஒரு நிலையிலே, ஒரு இனத்துக்கு ஒரு இனப்படுகொலை செய்த நிலையிலே, பாரிய மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்கள் செய்யப்பட்டிருக்கின்ற நிலையிலே, போர்க்குற்றங்கள் நடைபெற்றிருக்கின்ற நிலையிலே, அந்த குற்றங்களை செய்த நபர்களுக்கு எதிராக எந்த விதத்திலேயும் எந்த விதமான நீதி சம்பந்தப்பட்ட விசாரணைகளோ தண்டனைகளோ வழங்கப் போவதில்லை என்ற செய்தியை மீண்டும் மீண்டும் அந்த அரசாங்கத்துடைய முதலாவது நபராக இருக்கக்கூடிய ஜனாதிபதியை சொல்லி இருக்கின்ற ஒரு நிலையிலே, எம்மவர்கள் மட்டத்தில் ஒரு சிலர் வந்து அந்த அரசாங்கத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்கக்கு கடிதங்கள் எழுதி நீதியை நிலைநாட்டுவதற்கு என்ன செய்ய வேணும் என்று கேட்பது என்பது எங்களை பொறுத்தவரையிலே வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு விடயம்.
சும்மா உங்களுக்கு தந்தவன் இன்றைக்கு போட்டு கேட்கலாம்.
இன்றைக்கு செம்மணியிலே கண்டுபிடிக்கப்பட்ட இந்த எலும்பு கூடுகள் உண்மையிலே தமிழ் மக்களுடைய இனப்படுகொலையினுடைய ஒரு மிக முக்கியமான அங்கமாக நாங்கள் உண்மையிலே நம்புவதாக இருந்தால் அதை உறுதிப்படுத்துவது தமிழ் மக்களுடைய ஒரு கடமையாக எவரும் நம்புவதாக இருந்தால் அந்த எலும்பு கூடுகளுடைய பொறுப்பு என்றது சர்வதேச மட்டத்திலே சர்வதேச விசாரணையை மேற்கொள்ளக்கூடிய ஒரு தரப்பிடம் பாரப்படுத்தப்பட வேண்டும் என்றதுதான் எங்களுடைய பிரதான கோரிக்கையாக இருக்க வேண்டுமே தவிர அதை கண்காணிப்பதற்கு மட்டும் சர்வதேச ஏதோ ஒரு ஏற்பாடு ஒன்று அவசியம். அரசாங்கமே அதை பொறுப்பெடுத்து செய்யலாம். ஆனால் சும்மா வெறுமனே கண்காணிக்கிறதுக்கும் அட்வைஸ் பண்றதுக்கும் மட்டும்தான் சர்வதேசம் தேவை என்று சொல்லுவது, இந்த அரசாங்கம் மிக தெளிவாக நீதி கிடைக்கப் போவதில்லை என்றது திரும்ப திரும்ப எங்களுக்கு பலவிதமான செய்திகளூடாக சொல்லி இருக்கவும் நாங்கள் அந்த நீதி இந்த அரசாங்கம் கொடுக்கும் என்று நம்புவதை வந்து எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு துரோகம் அளிக்கின்ற ஒரு செயல் என்றதை வந்து நினைக்கிறேன் நாங்கள் விளங்கிக் கொள்வோம். அனுரகுமார திசாநாயக்காவுடைய ஆட்சி தமிழ் தேச மக்களை பொறுத்தவரையிலே எந்த விதமான மாற்றத்தையும் கொண்டு வரப்போவதில்லை. அவர்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் இதுக்கு முதல் அவர்களே இனவாதிகள் என்று பேர் கொடுத்து ஒரு குற்றவாளி கூட்டிலே நிறுத்தி இருக்கின்ற இதுக்கு முதல் ஆட்சி செய்த 70 வருஷத்துக்கு மேலாக ஆட்சி செய்த நபர்களுடைய அதே கொள்கையைத்தான் அவர்களும் கடைபிடிக்கிறார்கள் என்றது இந்த ஒரு வருஷ கால பகுதி வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகவே தமிழ் மக்களும் இனியும் ஏமாறாமல் நாங்கள் செய்ய வேண்டிய பாதிக்கப்பட்ட மக்கள் என்ற வகையிலே நாங்கள் செய்ய வேண்டிய விசேஷமாக ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை ஊடாக மட்டும்தான் தமிழ் மக்களுக்கு நீதி கிடைக்கும். அது கிடைத்தே ஆக வேணும். ஆகவே நாங்கள் இந்த srilanka அரசாங்கம் செய்கின்ற எந்த ஒரு செயல்பாட்டுக்கும் நாங்கள் உடந்தையாக இருக்க தயார் இல்லை என்ற செய்தியைத்தான் நாங்கள் உறுதிப்படுத்த வந்து நாங்கள் சர்வதேச மட்டத்துக்கு கொண்டு சேர்க்கணும் என்றுதான் எங்களுடைய
சரி. நேற்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்திற்கு வந்து சென்றிருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய கூட்டத்தொடர் ஆரம்பமாக இருக்கிற இந்த நேரத்திலே சர்வதேச சமூகத்தை ஏமாற்றி கடந்த அரசாங்கங்களைப் போலல்லாமல் தாங்கள் இனவாதம் இல்லாமல் மதவாதம் இல்லாமல் தமிழர்களை அரவணைத்து செயல்படுவது போன்ற ஒரு போலி தோற்றத்தை காட்டுவதற்காக இங்கே கண்துடைப்புக்காக சில வேலை திட்டங்களுக்காக வந்து சென்றிருக்கின்றார். ஆனால் வந்தவரால் தமிழ் மக்களுடைய நீண்டகால பிரச்சனைகளுக்கு எந்த விதமான தீர்வுகளும் கிடைக்கும் என்ற எந்த நம்பிக்கையும் ஏற்படுத்தப்படவில்லை. அது இன பிரச்சினை பொறுப்புக்கூறல் என்பது ஒரு புறம் இருக்க, மறுபுறத்திலே இந்த காணி பிரச்சனைகளில் கூட ஒரு ஆக்கபூர்வமான பதில்கள் எதுவும் அவரிடம் கிடைக்கவில்லை. கடந்த ஜனவரி மாதம் 31ஆம் தேதி யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு தலைமை தாங்கியிருந்தார். அந்த சந்தர்ப்பத்திலே எங்களுடைய தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களாலே தையிட்டியிலே சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கிற விகாரைகள் அகற்றப்பட்டு, அந்த சட்டவிரோத விகாரை அகற்றப்பட்டு காணிகள் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்று கோரப்பட்டிருந்தது. அதற்கு அவர் எந்த பதிலையும் சொல்லாமல் சென்றிருந்தார். இன்று 7 மாதங்கள் கடந்து அவர் வருகின்ற போது அந்த மக்கள், தையிட்டி மக்கள் அந்த மயிலிட்டிக்கு அண்மையாக நின்று ஒரு போராட்டம் நடத்த முற்பட்ட போது வந்து அவருடைய தலைமையின் கீழ் இருக்கக்கூடிய srilanka காவல்துறையினர் பலவந்தமாக அந்த போராட்டக்காரர்களை அடித்து விரட்டிய சம்பவம் நேற்று நடைபெற்றிருக்கின்ற. ஊடகவியலாளர்களையும் செவியிலே செவிட்டிலே பிடித்து வெளியேற்றி இருக்கிறார்கள். அனுரகுமார திசாநாயக்காவுக்கு நீண்ட காலமாக இன்று ரெண்டு இனங்களுக்கும் இடையில் புரிந்துணர்வை ஏற்படுத்துவதிலே இந்த சட்டவிரோத விகாரை, இந்த சட்டவிரோத காணி ஆக்கிரமிப்பு என்பது ஒரு மிக பெரும் தடையாக இருக்கிறது என்று தெரிந்து கொண்டும் கூட பதவிக்கு வந்த பிற்பாடு, பதவிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வருடங்கள் கடந்து விட்டது. வந்து பதவிக்கு வந்து ஒரு வருடங்கள் கடந்த பிற்பாடு அவர் யாழ்ப்பாணத்துக்கு வருகின்ற பொழுது கூட வந்து அவர் அந்த மக்களை சந்தித்து கதைப்பதற்கு கூட அவர் தயாராக இருக்கவில்லை. அது கூட அதனை விட மோசமான ஒரு வேலை என்னவென்று சொல்லி சொன்னால், அவர் வருகை தந்த மண்டதீவுக்கு அந்த சட்டவிரோத விகாரையிலே தங்கியிருக்கிற ஒரு குற்றவாளி பிக்கு அந்த மண்டதீவுக்கு சென்றிருக்கின்றார். அவர் வருகின்ற நிகழ்வுக்கு வந்து அந்த குற்றவாளி கலந்து கொள்ள முடியும். ஆனால் காணிகளை பறிகொடுத்து விட்டு நிற்கிற மக்கள் அந்த ஜனாதிபதியை சந்திக்க செல்கின்ற பொழுது வந்து அவருடைய தலைமையின் கீழ் இருக்கிற காவல்துறையினர் அடித்து விரட்டுகிறார்கள்.
செம்மணி பிரதேசத்திலே இடம்பெற இருக்கின்ற
இதுதான் அனுரகுமாரவினுடைய டிசைனாக இருக்கிறது. வந்து அவர் இந்த செம்மணி புதகுழியை கடந்து சென்றிருக்கின்றார். ஆனால் அவர் அதனை சென்று பார்வையிடவில்லை.
கிருசாந்தி குமாரசாமி
ஏனென்றால் அவர் இனப்படுகொலையினுடைய பங்காளி.
படுகொலை வழக்கினுடைய
சந்திரிகாவினுடைய 96ஆம் ஆண்டு யாழ்ப்பாணம் ஆக்கிரமிக்கப்பட்ட பிற்பாடு ஒரு கட்டத்திலே வந்து அவர்கள் சந்திரிகா அரசாங்கத்தை, சந்திரிகாவை ஆதரிக்க தொடங்கினார்கள்.
சாட்சியத்தை உள்ளடக்கிய அந்த நூலாக வெளிவர இருக்கின்ற இந்த நன்ம நூலினுடைய விழாவை தொடங்கும் முகமாக
அந்த அமைச்சரவையிலே இருந்து கொண்டு அவசரகால சட்டம், பயங்கரவாத தடை சட்டத்துக்கு ஆதரவு வழங்கினார்கள். இந்த இராணுவம் பெண்களை பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்துவது, இளைஞர் ஜோதிகளை கைது செய்து சித்திரவதை செய்து கொலை செய்வது என்பது அந்த சட்டங்களின் கீழே தான் நடைபெற்றது.
வடகிழக்கு தமிழர் தாயகத்திலே இனப்படுகொலை செய்யப்பட்டு
அந்த அனைத்து முடிவுகளிலும் வந்து அனுரகுமாரவுக்கு பங்கு இருக்கிறது.
இனப்படுகொலை தூபியினுடைய சாட்சியாக இருந்து கொண்டிருக்கின்ற இந்த செம்மணி பிரதேசத்திலே
ஆகவே ஒரு இனப்படுகொலை விசாரணை சர்வதேச அளவிலே நடைபெறுமாக இருந்தால் அந்த இனப்படுகொலைக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களில் அனுரகுமாரவும் ஒருவர். அவர் ஒருபோதும் வந்து தமிழ் மக்களுக்கு இந்த பொறுப்பை, இந்த விடயங்களிலே நீதி வெற்றி தருவார் என்று நாங்கள் எதிர்பார்க்க முடியாது.
இனப்படுகொலை செய்யப்பட்டவர்களை நினைவேந்தும் வகையிலே
அது அவர் தன்னுடைய இனத்துக்காகவே இதை மூடி மறைத்து சமூக புதைகுழியாம், அதை தோண்டி எதிர்காலத்தில் நடக்காமல் தடுக்க போறாராம்னு சொல்லி கேட்பவனை முட்டாள் என்று நினைத்துக் கொண்டு அனுரகுமார கதைத்து விட்டு சென்றிருக்கின்றார்.
அங்கே தீபமேற்றுகின்ற நிகழ்வு இடம்பெற இருக்கிறது. இங்கே இருக்கின்ற அனைத்து உறவுகள் அந்த இடத்திலே கூடி அந்த தீபத்தை ஏற்றியதற்கு முன்பதாக இந்த நன்ம நூல்.
எங்களை பொறுத்தவரையில் ஒரு முழுமையான சர்வதேச பக்கச்சார்பற்ற விசாரணை ஊடாக மாத்திரம்தான் நாங்கள் இந்த நீதியை பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கு.
சரி, அது.
ஒரு நிமிட அகவணக்கம்.